ஏன் சோனி ரொம்ப டென்ஷனாக இருக்குதா?
அப்படியெல்லாம் இல்ல சிம்ரன், இருந்தாலும் கொஞ்சம் டென்ஷனா தான் இருக்குது. ஏ மாயா, மணி எவ்வளோடி ஆச்சு? ஏ மணி இப்பதாண்டி ஒன்பது ஆகிறதுக்கு இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்குது. ஓ, இன்னும் டைம் ஆகலையா? சோனி டென்ஷன் ஆகுறத பார்த்தா எனக்குமே டென்ஷனா தான் இருக்குது மாயா. கொஞ்சம் சீக்கிரமா பாரு, வந்துருச்சுனா. ஆ இப்பதாண்டி ஒன்பது ஆகுது. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். உடனே பார்த்தோம்னா சரியா காட்டாது, ஓபன் ஆகாது. ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க சரியாமா? அவனே இங்க சுரேஷ், ஆதி எல்லாம் அவங்களுக்கெல்லாம் பார்க்க வேண்டாமா? அவங்க நம்பர் தெரியுமா உனக்கு? எப்போ மாதிரி? ஆ எனக்கு என் நம்பர் மட்டும் தான் தெரியும், அவன் நம்பர் எல்லாம் எனக்கு தெரியாது மாயா. அவன் வருவான், வந்து வந்துடுறேன்னு சொன்ன, என்கிட்ட வந்துட்டு இருப்பான்னு நினைக்கிறேன்.
நீங்களாம் நல்லா தானே எழுதியிருக்கிறேன்னு சொன்னீங்க, அப்புறம் ஏன் இப்படி டென்ஷனாக பதட்டமாக இருக்கிறீங்க? ஏன் சோனி?
அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது சிம்ரன். அடுத்த வருஷம் நீ எக்ஸாம் எழுதுவீல்ல, அப்ப ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுவீல, அப்ப தெரியும் உனக்கு அதோட ஃபீலிங் எப்படி இருக்கும்னு. இப்போ உனக்கு எங்களை எல்லாம் பார்த்தா கேலியா தான் தெரியும்.
ஐயோ, நானால உங்களை மாதிரியெல்லாம் டென்ஷன் ஆகிட்டாலும் இருக்க மாட்டேப்பா. நீங்கள் வேறு காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடாம வைக்காம அப்படியே காத்துட்டு கிடக்குறீங்க. நான்லாம் அப்படி இருக்கவே மாட்டேன். உங்களால சேர்ந்து நானும் சாப்பிடாம இருக்கிறேன். நேரத்துலேயே இங்கே வந்து உட்காந்துட்டு சீக்கிரம் ரிசல்ட் வந்தால் பார்த்து சொல்லிட்டு வாமா ஐயா, போய் சாப்பிடலாம், பசிக்குது.
என்னக்கா வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்களா? எங்க மலர் காலையில இருந்து ஒரு வேலையும் ஆகல. இந்த பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு ரிசல்ட் ஆமா, என்னமோ காத்து கிடக்குறாளுங்க இன்னும் வரலன்னு சொல்லிட்டு. சரி அதான் எல்லாம் அங்க பின்னாடி உட்காந்துட்டு இருக்கிறாங்களாட்டு இருக்குது. சரி இன்னும் ஒருத்தரும் சாப்பிடல, ஒண்ணும் பண்ணல. சரி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் இந்த மத்தியான சோறெல்லாம் ஆக்கணும். காலையில செஞ்சு வச்சதே இன்னும் ஒருத்தர் சாப்பிடாம எல்லாம் அப்படியே உட்காந்துட்டு இருக்கிறாங்க இன்னும் பார்த்துட்டு. ஆமாக்கா எங்க வீட்லயும் அப்படிதான் எல்லாம் போட்ட போட்டபடி கிடக்குது. நானும் காலையில செஞ்சு வச்ச சாப்பிட்றதுக்கு இன்னும் பிள்ளைங்க ஒருத்தருமே சாப்பிடல. அவர் மட்டும் தோட்டத்துக்கு கிளம்பி போயிட்டாரு. அது அவரும் சோறு கொண்டு போகல, ஒன்றும் கொண்டு போகல. சரி நான் அப்புறமேல் வர்றேன், பிள்ளைங்களுக்கு நீங்க ரிசல்ட் தானே, வந்ததுக்கு அப்புறமா ஃபோன் பண்ணுங்க அப்படின்ட்டு போயிட்டாரு. அப்புறம் இவங்களும் ஒருத்தரும் சாப்பிடல. எல்லாரும் எந்திரிச்சது இங்க குளிச்சுட்டு இங்க எல்லாம் ஓடி வந்துட்டாங்களாட்டு இருக்குது. சரி பிள்ளைங்களும் எல்லாம் அங்கேயே போறாங்க, நீ நம்ம மட்டும் வீட்டுல இருந்து என்ன பண்றது, நானும் கிளம்பி வந்துட்டேன். ஆமாமா இந்த பிள்ளைங்க வேற இங்க என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்களோ என்னமோ தெரியல. இவங்க பதட்டப்படுறத பார்த்தா நமக்கே பயமா இருக்குது. பரிச்ச டைம்ல எல்லாம் இந்த சோனி எப்ப பார்த்தாலும் ஆட்டமும் பாட்டமும் தான் இருந்தா. நீ எப்படி எழுதியிருக்கிறாளோ என்னமோ தெரியல. நீ மார்க் வந்தாதான் தெரியும். ஆமாக்கா எனக்குமே இந்த பிள்ளை பத்தி எல்லாம் ஒன்றும் கவலை இல்ல. அவ எப்படி நல்லா படிச்சிருப்பா பூ மாதிரி எல்லாம். எனக்கு இந்த பையனை பத்தி தான் கொஞ்சம் கவலையா இருக்குது. அவன் தான் எப்படி படிச்சானா என்ன எழுதுனானோ ஒன்றும் புரிய மாட்டேங்குது. பாஸ் ஆவானா ஃபெயில் ஆவானான்னு கூட எனக்கு சந்தேகமா தான் இருக்குது. இந்த பையன் அப்படிதான் பண்ணிட்டு இருந்தான், இனி என்ன ஆக போகுதோ தெரியல.
அத்தா, நீங்கள் சொன்னதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டத்தா. ஆனாலும் ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு அத்தா, அதுக்காக என்ன மன்னிச்சுக்கோங்க அத்தா.
என்னடி சின்ன புள்ள சொல்ற?
ஆமாங்க அத்தா, நீங்கள் டீ தானே கேட்டீங்க, நான் பாருங்க காப்பி போட்டுட்டத்தா. அதுதான் அத்தா சின்ன தப்பு நடந்து போச்சு அத்தா.
என்னடி உளற? நான் அப்படியே தான் காப்பி போட்டு குடிச்சேன். இப்ப எதுக்கு மறுபடியும் காப்பி கொண்டு வந்த? நான் உன்கிட்ட காப்பியும் கேட்கல டீயும் கேட்கல, என்னடி உளறிட்டு கிடக்குற?
ஆ என்னத்த சொல்கிறீங்க? நீங்கள் இப்போ தானே சித்த நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க.
நான் சொன்னேனா? நான் ஒண்ணும் சொல்லவே இல்லையேடி.
அட என்னத்த நீங்கள், உங்களுக்கு வயசானனால நீங்கள் சொன்னதையெல்லாம் சொ சொல்லவே இல்லைன்னு சொல்லி எல்லாத்தையும் மறந்துடுறீங்க. இப்போ தான் சொன்னீங்க, அதுக்குள்ளே பாருங்க மறந்துட்டீங்க.
அடி நான் ஒண்ணுமே டீயே கேட்கலையேடி உன்னைய. நான் எப்படி சொன்னேன்? என்னடி லூசு மாதிரி உளறிட்டு கிடக்குற? எப்ப சொன்னேன் நானு? எனக்கு சொன்ன மாதிரி எந்த ஞாபகமுமே இல்லையே. அம்மா, இது என்ன கீரை இங்க கொண்டு வந்து வச்சிருக்கிற? நான் என்ன கீரை வாங்கிட்டு வர சொன்னா நீ என்ன கீரை கொண்டு வந்து வச்சிருக்கிற?
ஆ இப்போதான் உங்களுக்கு கொஞ்சம் ஞாபகம் வருது. நீங்கள் என்ன கேட்டீங்க? கீரை கேட்டீங்கல்ல, அப்போ டீயும் தானே கேட்டீங்க.
அடி நான் கீரை மட்டும் தான் கேட்டேன், டீ எல்லாம் கேட்கல. சரி போன போதே போட்டுட்டேன், சரி குடிச்சுக்கிற விடு, அதுக்காக எதுக்கு இத்தனை நாயும் பேசிட்டு இருக்கிற? அடி அம்மா, எதுக்கு இந்த கீரை எடுத்துட்டு வந்த? நான் உன்கிட்ட என்ன கீரை சொன்னா நீ எந்த கீரை எடுத்துட்டு வந்திருக்கிற?
அட என்னங்கத்த நீங்கள் ஒவ்வொன்றா மறந்துட்டே இருக்கிறீங்க எப்போ பார்த்தாலும். நீங்கள் தானே அத்தை கீரை கொண்டு வா நீங்கள், அதனால தான் நானே கீரை எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ என்னடானே என்னமோ வேற ஏதோ சொல்லிட்டு இருக்கிறீங்க.
அடி சின்ன புள்ள, என்னடி உளறிட்டு கிடக்குற? பேரனுக்கு ஏதோ வாயில புண்ணான மாதிரி இருக்குதுன்னு சொன்னா, சரி அதனால சுக்குட்டி கீரை செஞ்சு கொடுத்தோம்னா அவன் சரியாயிரும் நினைச்சிட்டு சுக்குட்டி கீரை எடுத்துட்டு வாடி அப்படின்னு சொன்னா, நீ என்னம்மா பருப்பு கீரை கொண்டு வந்து வச்சிருக்கிற?
என்னத்த என்னை போய் வளர்றாங்கிறீங்க? நீங்கள் தான் வளரிட்டு கிடக்குறீங்க. நீங்கள் என்ன கேட்டீங்க? சுக்குட்டி கீரை கொண்டு வான்னீங்க. நான் அதனால தான் சுக்கு சுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் பாருங்க. அப்புறம் டீ போடலான்னு பார்த்தா இந்த டீயே டீ தூளே காணோம், எங்கே இருக்குதுன்னு தெரியல. அதனால தான் காப்பி போட்டு கொண்டு வந்தேன். அது பாலும் காணோம். அதனால தான் நான் வரக்காப்பியை வச்சுட்டு வந்துட்டேன். அது இருந்தால் என்னை மன்னிச்சுக்கோங்கன்னு சொன்னேன் வரக்காப்பின்னு சொல்லி. ஏன்னா நீங்கள் டீ தானே கேட்டீங்க, அதை தான் நான் வந்தது சொன்னேன். பாருங்க இப்போ சுக்கு காப்பியும் கீரையும் கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். நீங்கள் சுக்கு டீ சுக்கு டீயும் கீரையும் கேட்டீங்க, நான் சுக்கு காப்பி கீரையும் கொண்டு வந்தேன். இது ஒரு தப்பா ஏத்தா?
அடியே நான் சுக்குட்டி கீரைன்னு கேட்டதுக்கு தான் நீ இந்த சுக்கும் இந்த காப்பி இந்த கீரையும் கொண்டு வந்தியா? அடி பைத்தியக்காரி பைத்தியக்காரி, உன்னை வச்சுட்டு நான் என்னதான் பண்றதுன்னு தெரியல.
ஏன் இப்படி பேசுறீங்க? நான் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன்? டீக்கு பதில் காபி கொண்டு வந்து கொடுத்தேன், அதனால ஏன் எல்லாமே குடிக்கிறது தான், பேசாம குடிங்களா? இதுக்கெல்லாமா திட்டுவீங்க? சே, நம்ம வேலை செஞ்சாலும் குத்தமாக இருக்குது, வேலை செய்யலானாலும் குத்தமாக இருக்குது. இந்த அத்தை திட்டுறதுக்குனே பிறந்திருக்கிறாங்க, நான் திட்டு வாங்குறதுக்குனே பிறந்திருக்கிறேன் நாட்டு இருக்குது.
ஆ இந்த வேக்கானமெல்லாம் நல்லா பேசுடி.
ஆமாம், வேற என்ன பண்ண சொல்றீங்க? நீங்கள் சொல்கிற வேலையை செஞ்சாலும் தப்பாக இருக்குது, செய்யலாட்டியும் தப்பாக இருக்குது. நான் எதுவும் செய்யலைனாலும் உங்கள் மகன்கிட்ட அவ ஒன்றும் செய்யறது இல்லை, ஊர் சுத்த போயிட்டாங்கிறீங்க. செஞ்சாலும் குத்தத்தை கண்டுபிடிக்கிறீங்க. நான் அப்புறம் என்னதான் பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல போங்க.
ஆமாடி, இந்த நொட்ட நாய்த்துக்கெல்லாம் ஒன்னும் குறைச்சல் இல்ல. சுக்குட்டி கீரை கொண்டு வாடின்னு சொன்னா காப்பி போட்டுட்டு சுக்கு எடுத்துட்டு வந்து ஏதோ பருப்பு கீரை கொண்டு வந்து வச்சிருக்கிறியா, அப்புறம் உன்னை வேசாம நான் என்ன பண்றது?
நீங்கள் திரும்ப திரும்ப சுக்குட்டி கீரை சுக்குட்டி கீரைன்னு தான் சொல்கிறீங்க, அது கரெக்டாக தான் கொண்டு வந்திருக்கிறா. அப்போ கூட இப்போ இவ்வளோ சொல்லி கூட நீங்கள் கேட்காம புரியாமல் இன்னும் பேசிட்டு தான் இருக்கிறீங்க.
அதே சுக்குட்டி கீரைனா உனக்கு ஒண்ணும் தெரியாதா? நான் காலையிலே பின்னாடி எல்லாம் செடியில புடுங்கி தான் வச்சிருந்தேன். அதை இப்ப சுத்தம் பண்ணலாம்னு நினைச்சு எடுத்துட்டு வர சொன்னா, மத்தியானத்துக்கு பையனுக்கு வறுத்து கொடுக்கலாம், பொரியல் மாதிரி ஏதாவது பண்ணி கொடுக்கலாம்னு நினைச்சு எடுத்துட்டு வாடின்னு. அதுக்கு போய் இத்தனை நாயும் பேசிட்டு இருக்கிற. உன்கிட்ட சொல்ற நேரத்துக்கு நானே போய் எடுத்துட்டு வரேன் இரு.
ஆ போங்க போங்க, இவருங்க போய் சுக்கிட்டு கீரை எடுத்துகிட்டு வந்துருவாங்களாமா. போங்க, இன்னொரு டீ போட்டு சுக்கு போட்டு இன்னொரு கீரை எடுத்துட்டு வாங்க. கீரை எத்தனை கீரை கொண்டு வந்து என்னத்தை செய்ய போறீங்களோ? யார் இவ்வளோ கீரை சாப்பிட போகிறாங்க? போங்க போங்க, நீங்களே எடுத்துட்டு வாங்க.
அடியே சின்ன புள்ள, பாருடி, இதுதாண்டி சுக்குட்டி கீரை, இதை தான் எடுத்துட்டு வர சொன்னா சுத்தம் பண்றதுக்கு. நீ என்னத்தையோ பண்ணி வச்சுட்டு நான் தப்பா சொல்லிட்டேன்னு சொல்லி என்னை பேசிட்டு இருக்கிறியா நீ?
ஐயோ என்னத்தை சொல்றீங்க? இதுதான் சுக்கிட்டு கீரையா? இதை இதை நீங்க சொன்னீங்களா? இதெல்லாம் பார்த்தா மணத்தக்காளி கீரைன்னு சொல்றாங்க அத்தை. நீங்க என்ன இது சுக்கிட்டு கீரைங்கிறீங்க? நீங்க இதை சொல்றீங்கன்னு எனக்கு தெரியாம பாருங்க, நான் பாட்டுக்கு சுக்கு முட்டி ஈயெல்லாம் போட்டு கொண்டு வந்து வச்சுட்டேன்.
நீ தாண்டி புரியாம பேசிட்டு இருக்கிற. நான் அம்மா நான் சின்ன வயசுல இருந்து இது சுக்குட்டி கீரைன்னு தான் சொல்லிட்டு இருக்கிற. நீ என்னமோ புதுசா சொல்லிட்டு என்னைய வந்து குறை பேசிட்டு இருக்கிற, நான் தப்பா சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு.
ஐயோ ஆமாத்த, நீங்கள் கரெக்டாக தான் சொல்லியிருக்கீங்க. நான் தான் புரியாமல் எடுத்துகிட்டு வந்துட்டேன் அத்தை. சாரி அத்தை, சாரி அத்தை.
புரியலன்னா ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி நல்லா கேட்டுட்டு அந்த வேலையை செய்யணும்.
ஆ சரிங்க அத்தை, சரிங்க அத்தை. சரி அத்தா, இப்போ இந்த கீரை என்ன பண்ணுறது?
சரி விடு, நீ என்ன பண்றது? நீ அதை கொண்டு போய் ஃப்ரிட்ஜ்ல வச்சாலும் உனக்கு ஆகாது. அதை இத்தனோட பருப்பு போட்டு கலந்துக்கலாம். இந்த சுகிட்டு கீரை நான் பொரியல் பண்ணிக்கிறேன். சரி, நீ என்ன பண்றது? கூறு கட்டவளை வச்சிட்டு இருந்தா எனக்கு ஒண்ணுக்கு ஏழு வேலை தான் நடக்கும். எனக்கு தெரியும், உங்ககிட்ட ஒரு வேலை சொன்னாலும் நீ உருப்படியா பண்ண மாட்டானு. ஆனாலும் எதை சொல்ற என்ற தப்பு தான்.
சாரி அத்தா, இனிமேல் நான் கரெக்டாக வேலை செய்கிறத்தா. இந்த ஒரு வாட்டி என்னை மன்னிச்சுக்கோங்க. சரி சரி, பாருங்க, அந்த காப்பி எடுத்து குடிச்சிட்டு நீங்கள் இந்த கீரையெல்லாம் சுத்தம் பண்ணி சமைச்சு வைங்க. நான் அப்புறமேல் வந்து சாப்பிட்றேன். நான் இங்கே இருந்தால் நீங்கள் என்னை தீட்டிகிட்டே இருப்பீங்க. நான் சும்மா அப்படியே போயிட்டு வரேன். அந்த பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு ரிசல்ட்டாமா, இப்போ என்னாச்சுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். நீங்கள் அதுக்குள்ளே சமைச்சு வைங்க, நான் அப்புறமேல் வரேன். இப்படியே நைஸாக ஓடிட வேண்டியதுதான்.
ஏ சோனி, என்னடி இப்படி பண்ணுவேன் நான் எதிரே பார்க்கலடி. ஏ மாயா, என்னடி சொல்ற? டென்ஷன் பண்ணாம என்னாச்சுன்னு சொல்லு. வேற ஏதோ பிள்ளைங்களுக்கு மார்க் வந்துருச்சாட்டு இருக்குது, என்னமோ கத்திட்டு கிடக்குறாளுங்க, வா என்னன்னு போய் பார்க்கலாம். ஆ சரிக்கா. ஏ என்னடி கத்திட்டு கிடந்தீங்க, என்னாச்சு? ஏ சீக்கிரம் சொல்லுடி. ஏ சோனி, நீ ஐநூத்தி ஐம்பத்தி நாலு வாங்கியிருக்கிறடி. என்னது ஐநூத்தி ஐம்பத்தி நாலா? பரவாயில்லையே, அவ்வளவு மார்க் வந்திருக்குதா? நானே எதிர்பார்க்கவே இல்லையே இவ்வளவு மார்க் வரும்னு. ஏ ஆமாண்டி, அதிசயமா தான் இருக்குது. எப்படி இவ்வளவு மார்க் வந்துச்சு உனக்கு? நீ பாட்டுக்கு எக்ஸாம் டைம்ல எல்லாம் எப்ப பார்த்தாலும் பாட்டு டான்ஸ் இருந்தா எப்படி படிச்ச? ஆ எல்லாம் உன்னோட ட்ரைனிங் தான். நீ தான் எனக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்த. நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாம் மார்க் பண்ணி கொடுத்தியல்ல நோட்ஸ் எடுத்து, அதை வச்சு தான் படிச்சேன். ஏ பரவாயில்ல சோனி, நீ நான் கூட போன வருஷம் இதை விட கம்மியா தான் வாங்கியிருந்தேன். நீ என்னை விட அதிகமா வாங்கியிருக்கிற. பரவாயில்ல பரவாயில்ல, சூப்பர். ஏ மாயா, சரி எனக்கு பாரு அடுத்தது. ஆ பாக்குற பாக்குற பூமாரி, கொஞ்சம் வெயிட் பண்ணு, உனக்கு தான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஆ சீக்கிரம் பாரு மாயா. பரவாயில்லக்கா, சோனி நல்ல மார்க் தான் வாங்கியிருக்கிறா. ஏ மாயா, அப்ப சோனி பாஸ் ஆயிட்டாளா? ஆ அதெல்லாம் நல்ல மார்க் வாங்கி தாம்மா பாஸ் பண்ணியிருக்கா. அப்படியா? சரி சரி, எப்படியோ பாஸ் ஆனா போதும். நான் கூட எங்க இந்த புள்ள பரிச்சை சரியா எழுதாம எப்ப பார்த்தாலும் பாட்டு டான்ஸ் இருக்கிறாளே, எங்க ஃபெயிலா போயிருவாளோன்னு நினைச்சிட்டு பயந்துட்டே இருந்தேன். என்னது எல்லாம் என்ன ரிசல்ட் பார்த்துட்டு இருக்கிறீங்களா? ஆ வானிலா சின்ன புள்ள வா வா. ஆமா, ஏதோ பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு ரிசல்ட் ஆமா, அதான் பார்த்துட்டு இருக்கிறா. இந்த சோனிக்கு மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கிறா, இன்னும் பூமாரிக்கு பார்த்துட்டு இருக்கிறாளாட்டு இருக்குது இப்பதான். ஓஹோ அப்படியா? அம்மா சோனியோட மார்க் எவ்வளவு எவ்வளவு வாங்கியிருக்கிற சோனி? என்னமோ பாஸ் ஆயிட்டான்னு சொன்னா. அக்கா ஐநூத்தி எண்பத்தி நாலுக்கா. ஓ சூப்பர் சோனி, ஐநூத்தி எண்பத்தி நாலு வாங்கியிருக்கிறியா? ஏக்கா புள்ள நல்ல மார்க் வாங்கி தான் பாஸ் பண்ணியிருக்கிறா. நீங்க என்னமோ அப்படியே பாஸ் ஆயிட்டா அப்படின்னு என்னமோ சொல்றீங்க. ஆ பூமாரிக்கு வந்துருச்சு. பூமாரி உனக்கு ஐநூத்தி எண்பத்தி அஞ்சு வாங்கியிருக்கிற பூமாரி. பரவாயில்லையே, சோனி விட நீ ஒரு மார்க் ஜாஸ்தியா தான் வாங்கியிருக்கிற. என்னது ஐநூத்தி எண்பத்தஞ்சா? ஆமா பூமாரி.
பரவாயில்லக்கா, பூமாரியும் நல்ல மார்க் தான் வாங்கியிருக்கிறா. சோனி பூமாரி ஒரே மாதிரி தான் வாங்கியிருக்காங்க. ஒரு மார்க் தான் வித்தியாசமாட்டு இருக்குது.
ஆமா சின்ன புள்ளக்கா. சரி சுரேஷ், அடுத்தது உனக்கு பாக்குறேன்டா. ஆ சரி மாயா பாரு, என் நம்பர் உனக்கு அனுப்பியிருக்கிறேன்ல, அதை வச்சு பாரு. ஆ சரிடா. டேய் என்னடா பாஸ் ஆயிருவியா இல்லையா? அட கொஞ்சம் பொறுங்கம்மா, அதான் பாத்துட்டு இருக்காங்கல்ல, அதுக்குள்ள நீங்க வேற டென்ஷன் பண்ணாதீங்க, கொஞ்சம் இருங்க பொறுமையா. ஆ சுரேஷ் உனக்கு வந்துருச்சுடா. ஆ வந்துருச்சா? சரி சரி, முதல்ல பாஸா ஃபெயிலான்னு மட்டும் சொல்லு, மார்க் எல்லாம் அப்புறம் சொல்லுவியாமா. ஆ பாஸ் தான்டா, அதெல்லாம் நீயும் பாஸ் ஆயிட்ட. அப்பா இப்பதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்குது. அம்மா நானும் பாஸ் ஆயிட்டேனாமா. சரி சரி, எனக்கு நீங்க சொன்ன மாதிரி எனக்கு வண்டி வாங்கி கொடுங்க, புது வண்டி, சரியா? ஆ இதை இப்பதான் கடைக்கு போலாம்டா வண்டி வாங்குறதுக்கு. இன்னும் மார்க் என்னாச்சுன்னு தெரியல, எவ்வளவு வாங்கியிருக்கிறான்னு தெரியல. வண்டி வேணுமாமா வண்டி. டேய் சுரேஷ், நீ நானூத்தி எழுபத்தி ஏழு வாங்கியிருக்கிறடா. ஓ பரவாயில்லையே, நானூத்தி எழுபத்தி ஏழு வாங்கியிருக்கிறனா. Super super. என்னடா சுரேஷ் உன்னை நீயே பாராட்டிக்கிற, இதெல்லாம் நாங்க சொல்லணும்டா சூப்பர்னு சொல்லி. என்னக்கா நீங்க தான் ஒருத்தரும் சொல்லாம அப்படியே இருக்கிறீங்க. இந்த பூமாரிக்கு சோனிக்கு மட்டும் சொல்லிட்டு எனக்கு ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க. அதனால தான் எனக்கு நானே சூப்பர்னு சொல்லிக்கிறேன். அது சரிதான், அவங்க நல்ல மார்க் வாங்கியிருக்கிறாங்க அதனால சொன்னாங்க. நீ என்னடா இவ்வளவு கம்மியா வாங்கியிருக்கிற? அம்மா நான்லாம் இவ்வளவு வாங்கினதே பெரிய விஷயமா. என்ன நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க? எனக்கு பாஸ் ஆனா போதும்னு சொன்னீங்கல்ல, இப்ப பாருங்க அதெல்லாம் இதுவே நல்ல மார்க் தாமா.
ஆமாக்கா விடுங்க விடுங்க, சுரேஷ் எல்லாம் பாஸ் ஆனதே பெரிய விஷயம், அவனை பிடிச்சி திட்டாதீங்க. இதுவும் நல்ல மார்க்கு தான், அதெல்லாம் ஓரளவுக்கு பண்ணியிருக்கிறாக்கா.
ஆ அடுத்தது ஆதிக்கு பாக்குறேன். ஆதி என்னோட நம்பர் சொல்லு. ஏ மாயா, அவன் நம்பர் பாரு, அனுப்பியிருக்கிறா பாரு. ஆ ஆமாடா ஆமாடா இருக்குது, இரு பாக்குறேன். ஏ ஆதி நீ நல்லா தான்டா பண்ணியிருக்க, நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வந்திருக்குடா உனக்கு.
என்னம்மாய்யா நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டா?
ஏ ஆமாடா. ஆ பரவாயில்ல வாரு, மல்லிகா பையன் கூட நல்ல மார்க் தான் வாங்கியிருக்கிறான். ஏண்டா எப்பவுமே அவனும் நீயும் ஒன்னா தானே சுத்தி இருக்கிறீங்க, உன்னை விட அவன் அதிகமா தான் வாங்கியிருக்கிறான் பாரு. அட போமா, பத்து மார்க் வித்தியாசம் எல்லாம் பார்த்துட்டு. ஆமாக்கா விடுங்கக்கா, சுரேஷ் சொல்றது சரிதான். அவனும் இவனும் ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க. அதெல்லாம் அஞ்சு மார்க் பத்து மார்க் வித்தியாசம் எல்லாம் ஒன்றும் ஆக போறது இல்ல. அதெல்லாம் எல்லாரும் பாஸ் ஆயிருக்கிறாங்களா, அதுவே போதும் விடுங்க. அம்மா எல்லாம் எங்க ட்ரீட் எல்லாம் கிடையாது எங்களுக்கு. ஆ சோனி பூமாரி கொடுப்பாங்கக்கா ட்ரீட் எல்லாம். அவங்க தானே நிறைய மார்க் வாங்கியிருக்கிறாங்க, அதனால அவங்க தான் ட்ரீட் எல்லாம் கொடுக்கணும். சரிடி சரி சரி, இப்போ என்ன பள்ளிக்கூடத்துக்கு போகணுமா இல்ல நாளைக்கு போனா போதுமா? அம்மா ஸ்கூல்ல இருந்து இனி எந்த மெசேஜ் வரலம்மா, மெசேஜ் வந்ததுக்கு அப்புறமா போலாம். ஆமாமா நாளைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு அப்படியே காலேஜ்ல போய் சேர்த்து விட்டுறலாம். அம்மா சோனி, நான் என் காலேஜ்ல தானே சேர்த்து போறீங்க, இல்லாட்டி வேற எங்கேயாச்சும் போறாளா? ஏ சோனி? ஆ வேற பக்கம் நான் எங்க கொண்டு போய் அவளை சேர்த்துறது? அதெல்லாம் நீ படிக்கிற காலேஜ்லயே சேர்ந்துக்கட்டும், அதுதான் பக்கமா இருக்கு வீட்டுக்கு, போயிட்டு வரக்கு அதான் ஈஸியா இருக்கும். நீ அங்க தானே போற, அவளும் அங்கேயே கொண்டு வந்து சேர்த்துட்டு, நீ எதுக்கு நான் போய் வேற பக்கமா பார்க்க போறேன்? ஆ பரவாயில்லம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்ல. சோனி, ஏற்கனவே நானு உங்க நாலு பேர்த்துக்குமே எங்க காலேஜ்ல அட்மிஷன் ஃபார்ம் எழுதி தான் கொடுத்துருக்குறேன், சரியா? அதனால நாளைக்கு நம்ம மார்க் ஷீட்டு டிசி எல்லாம் வாங்கிட்டு அப்புறமா நாளைக்கு போய் காலேஜ்ல சேர்ந்துக்கலாம். எனக்கு அட்மிஷன் ஃபார்ம் எழுதி கொடுத்தியா? அம்மா நான் என்ன கோர்ஸ் எடுக்கிறேன்னு இன்னும் முடிவே பண்ணல, அதுக்குள்ள நீ எப்படி ஃபார்ம் எழுதி கொடுத்தா? ஏமாயா? ஏய் அன்னைக்கு தானே சொன்னீங்க, அன்னைக்கு படிச்சிட்டு இருக்கிறப்ப என்ன படிக்க போறீங்கன்னு கேட்டதுக்கு நாலு பேருமே சொன்னீங்க. அதனால தான் நான் அந்த ஃபார்ம்ல நீங்க சொன்ன குரூப் தான் போட்டு எழுதி கொடுத்துருக்கிறேன். ஏமாயா மாத்தி எடுக்கலாம்னா எடுக்க முடியுமா அப்படி? ஆ அதெல்லாம் எடுக்கலாம்டா சுரேஷ். ஆ அப்ப சரி சரி, என் மார்க் எவ்வளவு வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம்னு நினைச்சேன். சரி அதான் கேட்டேன். சரி ஒருவேளை எனக்கு ஏதாச்சும் மனசு மாறிடுச்சுன்னா வேற மாத்திக்கலாமா என்னமோ நினைச்சுதான் கேட்டேன். சரி அப்ப நாளைக்கு போகலாம். சரி அதான் எல்லாம் பார்த்தாச்சுல. சரி அதான் நாளைக்கு தானே போக போறோம். சரி போ போ, முதல்ல எல்லாரும் போய் சாப்பிடுங்க. அங்க வேற சிம்ரன் கூட காலையில வந்தவா, அவளும் ஒண்ணுமே சாப்பிடாம வந்து அப்பல இருந்து அந்த புள்ள பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்குது. போ மாயா போ, சிம்ரனுக்கு எல்லாம் முதல் போட்டு கொடு, அவளும் சாப்பிட்டுட்டும். உங்க கூட சேர்ந்து அந்த புள்ளையும் பா சாப்பிடாம பட்டினியா கிடக்குறாளாட்டு இருக்குது. ஆ சரிம்மா. சரி சிம்ரனே, பூமாரி எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். ஆமா ஆமா, அப்படியே எனக்கு போட்டு கொடு மாயா, நானும் இங்கே சாப்பிட்டுட்டு அதான் ஆதி அவங்க அம்மாட்ட சொல்லணுமாமா, நான் அவங்க வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படியே. பரவாயில்லக்கா, பிள்ளைங்கெல்லாம் நல்ல மார்க் வாங்கி தான் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. பரவாயில்ல, இந்த அக்கா கூட பயந்துட்டே இருந்தான் சுரேஷ் எப்படிதான் பாஸ் ஆவானோ ஃபெயில் ஆவானோன்னு. பரவாயில்லக்கா, அவனும் கொஞ்சம் நல்லாதாக்கா பண்ணியிருக்கிறான். ஆமா நீலா, நானும் அவன் பண்றதெல்லாம் பார்த்துட்டு அவன் வீட்டுல புக்கே எடுக்கவே மாட்டான். படிடா படிடான்னு பத்து வாட்டி சொல்லிட்டே இருக்கணும். அதனாலேயே எனக்கு கொஞ்சம் பயமாவே இருந்தது, இந்த பையன் என்ன பண்ண போறானோ ஏதானு. அவன் கொஞ்சம் நல்லா படிச்சிருந்தா இன்னுமே மார்க்கெல்லாம் நல்லா வாங்கியிருக்கலாம். எங்க விளையாட்டுத்தனமே ஜாஸ்தியாச்சு.
பரவாயில்லக்கா விடுங்க, இது வாங்கினதே பெரிய விஷயம் தான்.
ஆமாக்கா, சின்ன புள்ள சொல்ற மாதிரி அவன் இதை இந்த அளவுக்கு பண்ணதே பெரிய விஷயம். சரி அவனை இனி சும்மா திட்டிட்டு இருக்காதீங்க. என்ன சீதாக்கா நீங்க என்ன காலையிலேயே சாப்பாடெல்லாம் செஞ்சிட்டீங்களா? ஆமா நீலா, காலையில தான் இட்லியா தான் போடலாம்னு நினைச்சேன். சரி அப்புறம் இந்த பிள்ளைங்க இன்னைக்கு பரிச்சை மார்க் வருமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களா. சரி நீ ஏதாவது பள்ளிக்கூடத்துக்கு போற வேலையெல்லாம் இருக்குமா என்னமோ நினைச்சிட்டு சரி காலையில ஒரே சாப்பாடா வச்சு விட்டுறலாம்னு நினைச்சிட்டு அது கொஞ்சம் காய்கறி எல்லாம் இருந்துச்சா எல்லாம் அறுத்து போட்டு அப்படியே காய்கறி சாப்பாடு மாதிரி வச்சு விட்டுட்டேன். சரி அப்புறம் தீர்ந்து அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு கூட செஞ்சுக்கலாம்ல அப்படின்ட்டு ஒரே சாப்பாடா வச்சிடலான்ட்டு தான் இதை வச்சேன். அது மாதிரி செஞ்சு வச்சுட்டு ஒருத்தருமே சாப்பிடாமயே இருந்தாங்க. எல்லாம் மார்க் வந்ததுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு. சரி அப்புறம் வேற இப்ப மத்தியானமே ஆக போகுது, இனி இப்பதான் எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க பிள்ளைங்க எல்லாம். சரி அதான் நானும் மலரும் சாப்பிடாம தான் இருந்தேன். சரி அப்படியே போட்டுட்டு வந்து அப்புறம் சரி நீ உங்களுக்கு அப்படியே ஆளுக்கு கொஞ்சம் போட்டுட்டு வந்தேன். ஆமாக்கா, நானும் சும்மா ரெண்டு தோசை தான் சாப்பிட்டுட்டு வந்தேன். அதை என் புருஷனுக்கு தான் சுட்டு அந்த ஆள் சாப்பிடவே இல்லை. அதனால அந்த தோசையை தான் நான் சாப்பிட்டுட்டு வந்துட்டேன்.
சரிக்கா, காலேஜுக்கெல்லாம் எப்போ போகிறீங்க? இன்னைக்கா நாளைக்கா?
அதான் நாளைக்கு அப்படியே பள்ளிக்கூடத்துக்கு போய் எல்லாம் சீட்டெல்லாம் வாங்கணும்ல, அதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே கையோட காலேஜ்ல போய் சேர்த்து விட்டுட்டு வந்துடலாம்னு நினைக்கிறேன் சின்ன புள்ள.
அப்படியாக்கா? சரி, போகிறப்ப வேணா சொல்லுக்கா, நான் வேணா கார் எடுத்துகிட்டு வரேன். நான் வேணா எல்லாத்தையும் கார்லேயே கூட்டிகிட்டு போகிறேன். அப்புறம் நீங்கள் இங்கே பள்ளிக்கூடம் போயிட்டு அப்புறம் அங்கேருந்து மறுபடியும் பஸ் பிடிச்சி அப்புறம் காலேஜுக்கு போயிட்டு அப்புறம் அங்கே இது பண்ணிட்டு வரக்கு நேரமாயிரும்ல. பேசாமல் நான் கார் எடுத்துகிட்டு வரேன், எல்லாரும் வாங்க, நானே எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
அப்படியே சின்ன புள்ள, உங்க மாமியார் ஏதாவது சொல்ல போகுதுடி.
அதுக்கெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்கக்கா.
அக்கா சின்ன புள்ள சொல்ற மாதிரி சரி, பேசாம சின்ன புள்ளைய கூட்டிட்டு கார்லயே போயிட்டு வந்துடலாம்க்கா. ஆ சரி மலரு. சரி சின்ன புள்ள, சரி அப்ப நாளைக்கு காலையில கொஞ்சம் நேரமா கிளம்பி வா, சரியா?
ஆ சரிக்கா. அதுவும் இல்லாமல் நீங்கள் பஸ்ஸில் போயிட்டு வெயிலில் எப்படி பிள்ளைங்களெல்லாம் கூட்டிகிட்டு அலையோன்னு அதுக்கு தான் சொன்னேன்.
ஆ சரி சின்ன புள்ள, எனக்கே சரி ஏதாச்சும் உங்க மாமியாரு அவங்க வேலைக்கு எதுக்கு நீ போற அப்படின்னு ஏதாவது உன்னை பிடிச்சி அதுக்கு வேற ஏதாவது திட்டுனாங்கன்னா என்ன பண்றது? அதுதான் எனக்கு கொஞ்சம் அஹ், இதா இருந்தது.
அதுக்கெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்கக்கா. ஸ்கூலுக்கு காலேஜுக்கெல்லாம் போனால் ஏதோ சும்மா வீட்டில் ஏதாவது வேலை செய்யாமல் அப்படியே விட்டுட்டு வந்துட்டு ஏதோ வீடு வீடாக போய் நியாயம் பேசிட்டு இருக்கிறியேடி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் வேற எல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. சரிடி குந்தாணி, அப்போ நீயும் நாளைக்கு வந்துரு சரியா? நாங்கள் எல்லாரும் போயிட்டு அப்புறம் நீ மட்டும் தானே தனியாக இருக்கணும், அதனால நீயும் வா.
ஆ சரிடி சின்ன புள்ள, அப்ப நான் வராம நீங்க எல்லாம் போன அப்புறம் நான் மட்டும் இங்க என்ன பண்றது? எப்படி இருந்தா நானும் தான் வருவேன். என்ன மலரே, பணமெல்லாம் கட்டுறக்கெல்லாம் ரெடியா எடுத்து வச்சிருக்கிறியா? ஏதோ இந்த பிள்ளைங்களை காலேஜ் சேர்த்துறதுக்காக கொஞ்சம் பணம் எடுத்து வச்சிருந்தாக்கா, ஒரு லட்ச ரூபா பக்கம். அவர்கிட்ட இன்னொரு லட்ச ரூபா கேட்டுக்கிறேன். நீ என்ன பண்ணுவாருன்னு தெரியலக்கா. இன்னைக்கு வேணும்னு சொல்லியிருக்கிறேன், நேத்தே ஏதோ கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு, பார்க்கலாம். ஆமா மலரே, ரெண்டு பேர்த்தையும் ஒட்டுக்கா சேர்த்தணும்ல நீயே. நானாச்சும் ஒருத்தி போன வருஷம் சேர்த்திட்டேன், இந்த வருஷம் ஒருத்திக்கு தானே கட்ட போறேன். நானும் எதுக்கு ஒரு ஒரு ஒன்றரை லட்ச ரூபா ஒதுக்கி வச்ச மலரே, இந்த பிள்ளைக்கு காலேஜுக்காக சேர்த்திருக்கு. இனி பெரியவளுக்கும் வேற கட்டணும்ல, சின்னவளை சேர்த்திட்டு பெரியவளுக்கு கட்டணும். இனி இது என்ன பத்துமா என்னமோ தெரியல. பத் மாமாவை தான் இன்னும் நானும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்டிருந்தேன். அவரும் சரி தரேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. இன்னும் எப்ப தராரோ என்னமோ. சரி, சின்னவளை சேர்த்திட்டேன்னா போதும், பெரியவளுக்கு கூட அடுத்த மாசம் கூட கட்டிக்கலாம் போறப்போ. என்னடி சின்ன புள்ள, நேத்து உங்க மாமியாரு நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசுனாங்க, இன்னைக்கு என்னடி என்னமோ கத்திட்டு கிடந்தாங்க நான் வரப்போ.
ஆமாடி, நல்ல வேளை அவங்க என்னை திட்டிட்டு இருந்தப்போ தான் நீ வந்த. சரி, நீ வரதை பார்த்துட்டு தான் நான் அப்படியே நைஸாக எஸ்கேப் ஆகிட்டு வந்துட்டேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.